வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பிஸ்தா பருப்பில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிஸ்தா பருப்பு நீண்ட காலமாகவே உடலுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய உணவுப் பொருளாக பார்க்கப்படுது. பிஸ்தா பருப்பில் vitamin E, vitamin B complex போன்ற விட்டமின் சத்துக்கள் சிறந்த ஆதாரமாக இருக்குது. பிஸ்தா பருப்பில் தாமிரம், மேங்கனீஸ், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற தாதுக்களும் இருக்குது. பொதுவாகவே நட்ஸ் வகைகளை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் பால் சேர்த்து அல்லது தண்ணீரில் ஊற வச்சு நம்ம சாப்பிடணும். அல்லது உணவு இடைவேளை ஸ்நாக்ஸ் டைமில் வந்து நம்ம மாலை வேளைகள்லையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். தினமும் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்றவங்க தினமும் தவறாமல் பிஸ்தா பருப்புகளை சாப்பிட்டு வரும்போது எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்தா பருப்பை உடலுக்கு தரக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளைக்கு சுறுசுறுப்பை கொடுத்து மூளையினுடைய வேலையை மிக சிறப்பாக செய்ய வைக்கிறதுக்கு பிஸ்தா பருப்பு உதவிகரமாக இருக்கும். மூளைக்கு வேலை கொடுத்தா எப்போதுமே சுறுசுறுப்புக்கு வந்து பஞ்சம் இருக்காது. பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சத்து மூளைக்கு இப்படிப்பட்ட ஒரு குணங்களை தான் கொடுக்குது. மூளைக்கு ரத்த ஓட்டம் சீராக நம்ம பிஸ்தா பருப்பு சாப்பிடும்போது கிடைக்கிறதால மூளை பாதிக்கப்படாமல் தடுக்கப்படுவதற்கு நம்ம சாப்பிடக்கூடிய பிஸ்தா பருப்பு வந்து உதவிகரமாக இருக்கும். பிஸ்தா பருப்புகளில் பச்சை நிறம் மற்றும் ஊதா நிற பிஸ்தா பருப்புகள் இருக்குங்க இல்லையா, அது வந்து மூளையினுடைய அறிவாற்றலை மேம்படுத்தும், சிந்தித்தல் மற்றும் புரிந்து கொள்வதற்கான திறன் நமக்கு கொடுக்கும். ஸோ லூடின் மற்றும் ஆந்தோசைனின்கள் நிறமிகளை பிஸ்தா பருப்பு கொண்டு இருக்கிறதுனால தான் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது உலர் பருப்புகள், உலர் பழங்கள், அந்த வகைகளில் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா உலர் பருப்புகளில் பிஸ்தா பருப்புகள் வந்து மூளை அதிர்வுகளை தூண்டிவிடக்கூடிய குணங்களை கொண்டிருக்கிறதாக ஆய்வுகளில் வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் நீங்கள் எதையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திறன், ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த மறதி நோய்களை வராமல் தடுத்து மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் தடுத்து நீங்கள் எதையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கு ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கெல்லாம் முந்திரி பருப்பு, அது கூடவே வந்து பார்த்தோம்னா பிஸ்தா பருப்பு கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோயாளிகள் பிஸ்தா பருப்பு சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீரிழிவு நோய்க்கு உட்பட்டவர்கள் அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை, பிளட் ப்ரெஷர், அது குறிப்பாக வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு தவறிடும் போது பார்வை இழப்பு, சிறுநீரக கோளாறு பிரச்சனைகளுக்கெல்லாம் உள்ளாவது பெருமளவு இப்போ நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பெருமளவு உணவு வழியாக நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு அல்லாமல் நீரிழிவால் உண்டாகக்கூடிய இதர பாதிப்புகளும் நம்மளுடைய உடலில் வராமல் தடுக்கிறதுக்கு உதவக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். ஸோ அப்படிப்பட்ட உணவுகளில் முக்கியமானது தான் பிஸ்தா பருப்பு. ஆய்வு ஒன்றில் சுகர் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தொடர்ந்து பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கொண்டு வந்ததும் அவர்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. உயர் ரத்த அழுத்தம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க, அதாவது ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் அதோடைய அளவை கொண்டிருக்கிறவங்கெல்லாம் பிஸ்தா பருப்புகளை உட்கொள்ளும் போது அது இன்சுலினுடைய சுரப்பை அதிகரிக்கிறதாகவும் உணவுக்கு முந்தைய ரத்த சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ பிஸ்தா பருப்பு வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு, லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கு அப்படின்றதால ரத்த சர்க்கரையினுடைய அளவில் இது மாற்றத்தை ஏற்படுத்துறது கிடையாது. ஆய்வு ஒன்றில் டைப் 2 நீரிழிவு நோயாளிகள்லாம் 12 வாரம் ஒரு நாளைக்கு 2 முறை பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொண்ட போது ரத்த சர்க்கரையினுடைய அளவு 9% வரைக்கும் அவங்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கரோட்டினாய்டுகள் மற்றும் ஃபீனோலிக் கலவைகள் ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதய நோயை தவிர்ப்பதற்கு பிஸ்தா பருப்பு நமக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். ரத்த அழுத்தம், கொழுப்பு போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலமாக பெருமளவு இதய நோய் உண்டாகக்கூடிய அபாயத்தை பிஸ்தா பருப்பால் குறைக்க முடியும். மற்ற பருப்புகளை காட்டிலும் பிஸ்தா பருப்பு வந்து குறைந்த அளவு கொழுப்புகளை கொண்டிருக்கு. உதாரணமாக 28 கிராம் பிஸ்தாவில் 13 கிராம் மட்டும்தான் கொழுப்பு இருக்கு. அதிலும் 11 கிராம் ஆரோக்கியமான ஒற்றை செறிவுறாத கொழுப்புகளாகவும் 2 கிராம் மட்டுமே செறிவுற்ற கொழுப்புகளாகவும் இருக்கும். தாவரம் சார்ந்த வேதிப்பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பருப்பு இந்த பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்புகள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து ரத்த அழுத்தம், பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர் அதை வந்து மேம்படுத்துகிறது. அதாவது அந்த ப்ராப்ளத்திலிருந்து நம்ம வந்து விடுபட வைக்குது. இதனால் இதய நோயினுடைய அபாயங்கள்லாம் நமக்கு தவிர்க்கப்படுகிறது. பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொண்டவர்கள் குறித்த ஆய்வில் அவர்களுடைய உடலில் கெட்ட கொழுப்புகளான அந்த கெட்ட கொழுப்புகள் வந்து குறைக்கப்பட்டு நல்ல கொழுப்புகள் மட்டும் வளமான அளவில் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மற்ற ட்ரை கொட்டைகள், அதாவது உலர் கொட்டைகளை காட்டிலும், அதாவது ட்ரை அந்த நட்ஸ் மற்றும் விதைகள் இதை காட்டிலும் பிஸ்தா பருப்பு நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதாகவே பல ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் குறிப்பாக வந்து உங்களுடைய உடலில் வந்து இதய நோய் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் வாழ்வதற்கு நீங்கள் வந்து பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாம். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் பிஸ்தா பருப்பு. அதிக எடையை கொண்டிருக்கிறவங்கெல்லாம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து முயற்சிப்பாங்க. பிஸ்தா பருப்பு வந்து ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்தும் நிறைவான புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதமும் கொண்டு இருக்கிறதால இதை நீங்கள் சாப்பிட்டதும் வயிற்றில் வந்து பசி உணர்வு உங்களுக்கு நீண்ட நேரம் உண்டாகாது. அதோடு குறைவான அளவு இருக்கக்கூடிய உணவுகளை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஸோ அந்த பசி உணர்வை குறைச்சிக்குவீங்க. இந்த அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள், கிரேவிகள் இதெல்லாம் சாப்பிட்றதை கட்டுப்படுத்துறதால உங்களுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ குறிப்பாக வந்து உங்களுடைய உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நீங்கள் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான். ஸோ அப்போ எடை குறைப்புக்காக பிஸ்தா சாப்பிட்டவர்களை ஆய்வு செய்ததில் வழக்கமானவர்களை காட்டிலும் இந்த பிஸ்தா பருப்பு சாப்பிட்டவர்களுடைய இடுப்பு அங்கலம் கணிசமான அளவில் குறைந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. பிஸ்தாவில் இருக்கக்கூடிய நிறைவான புரதம் பசி உணர்வை கட்டுப்படுத்தி உடலை ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் வைத்திருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய உடல் எடையை சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக பிஸ்தா பருப்பு எடை இழப்புக்கு உதவுது அப்படின்னாலும் நீங்கள் அதை போதுமான அளவுக்கு மட்டும்தான் எடுத்துக்கணும். அதையுமே நீங்கள் நொறுக்கு தீனியாக மாற்றிட்டீங்க அப்படின்னா அதிக அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் அதிகரிக்கக்கூடிய சாத்தியத்தையும் கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அளவோடு தான் நீங்கள் பிஸ்தா பருப்பை சாப்பிடணும். அப்போ தான் அது உங்களுடைய உடல் எடையை குறைக்கும். கண் பாதுகாப்புக்கு பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருவிழி சிதைவு என்று சொல்லக்கூடிய கண் பிரச்சனை, வயதான பிறகு வரக்கூடிய கண் நோய், இது வந்து இப்போ வந்துச்சு அப்படின்னா நமக்கு படிப்படியாக பார்வை திறன் குறைந்து கொண்டே வந்து படிக்கிறதுலையும் பார்வை திறனிலும் சிரமத்தை உண்டாக்கும். நமது பார்வை திறனுக்கு மிக முக்கியமான பொறுப்பு விழித்திரையினுடைய முக்கிய அம்சங்களான கெரோட்டினாய்டுகள், லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்றவை ஆகும். இந்த பொருட்கள் பிஸ்தாவில் காணப்படுகிறது. இது வந்து கருவிழி சிதைவை தடுக்கிறதுக்கும் கண் தேய்மானங்கள், கண் புரை பாதிப்புகளையும் வராமல் தடுக்கிறதுக்கும் பிஸ்தா பருப்புகள் உதவக்கூடும் அப்படின்றத ஆய்வுகளில் பரிந்துரைக்கிறாங்க.
எனவே கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கும் கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். சரும அழகுக்கும் கூந்தல் அழகையும் கூந்தலை கருகருவென்று வளர வைக்கிறதுக்கும் சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். பிஸ்தா பருப்புகள் இருக்கக்கூடிய விட்டமின் இ சருமத்தினுடைய வயதான தோற்றத்தை தள்ளி போட செய்யுது. பிஸ்தா பருப்பு சருமத்திற்கு ஈரப்பதம் ஊட்டக்கூடிய பொருளாக செயல்பட்டு சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைத்திருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய யூவி ரேஸ், அந்த புற ஊதா கதிர்களால் சருமத்திற்கு உண்டாகக்கூடிய சேதத்தை பிஸ்தா பருப்பு தடுத்து நம்மை பாதுகாக்கும். பிஸ்தாவில் இருக்கக்கூடிய தாமிரச்சத்து சருமத்தில் தோல் சுருக்கம் வராமல் தடுக்கும். பிஸ்தா பருப்பில் இருக்கக்கூடிய கொழுப்பமிலங்கள் முடி வளர்ச்சியிலும் உதவக்கூடும். பயோட்டின் பற்றாக்குறைவால முடி உதிர்வு உண்டாவதும் முடி பிளவு ஏற்படுவதும் வறட்சி உண்டாவதும் நமக்கு ஏற்படும். ஸோ அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணுறதுக்கு பிஸ்தா பருப்பு உதவிகரமாக இருக்கும். பிஸ்தா பருப்பு உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சு முடி வளர்ச்சி ஊக்குவிக்கிறதோடு கூந்தலுக்கு ஈரப்பதம் அளித்து ஆரோக்கியம் அளிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். தினசரி உணவு இடைவேளையில் ஸ்நாக்ஸ் டைமில் 3 அல்லது 4 பிஸ்தா பருப்புகளை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு ஆரோக்கியம் தான். பிஸ்தா பருப்புகள் கொழுப்பு சத்து இருக்குது அப்படின்றதால 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள்லாம் பிஸ்தா பருப்பை சாப்பிடாமல் தவிர்ப்பது நல்லது தான். ஏன்னா அவங்க அப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது கொழுப்புகளை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த உலர் பருப்புகள் மற்றும் உலர் பழங்கள் உடலுக்கு தேவையான புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதம், விட்டமின் சத்துக்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள், இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்களை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு உணவாக தான் இருக்குது. தினம் நம்ம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா பல நோய்களை வராமல் கட்டுப்படுத்த முடியும். அப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் வகையில் பிஸ்தா பருப்புகளுமே அடங்கும். பிஸ்தா பருப்பு நம்ம தனியாகவோ பச்சையாகவோ வறுக்கப்பட்டோ அலங்கரிப்பு பொருளாகவோ உலர் பழங்களுடனோ அல்வா, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கூட அந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய அந்த இனிப்பு வகைகள் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை பிஸ்தா பருப்பு கொடுக்கும். காரணம், பிஸ்தா பருப்பு நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. அதை தொடர்ந்து சாப்பிடுங்க. ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.